டாப் ஆர்டரில் அசத்திய axarpatel, ஜடேஜாவை பொளக்கும் சிஎஸ்கே ரசிகர்கள், என்ன நடந்தது? குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி அணியின் axarpatel number three batting வரிசையில் களமிறங்கி அசத்திய நிலையில் சிஎஸ்கே ரசிகர்கள் ஜடேஜாவை பொளந்து கட்டி வருகின்றனர். டெல்லி குஜராத் அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய டெல்லி அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்றி இருபத்தி நான்கு ரன்கள் குவித்துள்ளது. சிறப்பாக விளையாடிய டெல்லி அணியின் கேப்டன் ரிஷப் பண்ட் நாற்பத்தி மூன்று பந்துகளில் எட்டு சிக்ஸ் ஐந்து ஃபோர்ஸ் உட்பட எண்பத்தி எட்டு ரன்களை சேர்த்தார். அதேபோல் axarpatel நாற்பத்தி மூன்று பந்துகளில் நான்கு சிக்ஸ் ஐந்து ஃபோர்ஸ் உட்பட அறுபத்தி ஆறு ரன்களை விளாசினார். இன்றைய ஆட்டத்தில் axarpatel நம்பர் த்ரீ பேட்ஸ்மேனாக களமிறக்கப்பட்டார். இவரின் வருகை காரணமாக குஜராத் அணி சுழற்பந்து வீச்சாளரான சாய் கிஷோரை பதுக்கி வைத்தது. அதேபோல் நட்சத்திர ஸ்பின்னர்களான ரஷீத் கான் மற்றும் நூர் அகமது இருவரையும் அட்டாக்கில் வைத்தனர். இவர்கள் இருவரையும் வெளுத்து கட்டுவதற்காகவே டெல்லி அணி அக்சர் பட்டேலை நம்பர் த்ரீயில் களமிறக்கியது. அதற்கேற்றபடி ரஷீத் கான் மற்றும் நூர் அகமது இருவரின் பந்துகளிலும் பவுண்டரி சிக்ஸ் விளாசி அசத்தினார். முப்பத்தி ஏழு பந்துகளில் அரை சதத்தை எட்டினாலும் அடுத்த ஆறு பந்துகளில் பதினாறு ரன்களை குவித்து ஈடுகட்டினார். இதனால் அக்ஷர் பட்டேலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. கிட்டத்தட்ட இப்படியான ரோலில் விளையாடத்தான் நேற்று லக்னோ அணிக்கு எதிராக ஜடேஜா நம்பர் போரில் களமிறக்கப்பட்டார். ஆனால் அவர் ருத்துராஜ் கெய்க்வாட்டுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தியதோடு பத்தொன்பது பந்துகளில் பதினாறு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். இந்த இன்னிங்ஸில் ஜடேஜா ஸ்பின்னர்களான ரவி பிஷ்னாய் மற்றும் குருணால் பாண்டியாவுக்கு எதிராக நான்கு ஓவர்களை எதிர்கொண்டனர். இதில் இரண்டு பவுண்டரிகளை மட்டுமே ஜடேஜா அடித்தார். இதனால் சிஎஸ்கே அணியின் ரன் குவிப்பு குறைந்தது. இதனால் அக்சர் பட்டேலின் இன்னிங்ஸை பார்த்து ஆல்ரவுண்டரான ஜடேஜா கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதேபோல் டி டுவெண்டி cricket டை ஜடேஜா புரிந்து கொண்டு பேட்டிங் ஸ்டைலை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் சிஎஸ்கே ரசிகர்கள் விவாதித்து வருகின்றனர்.